விவசாய நண்பர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோ நண்பர் போன மா வாரம் நம்ம லைவ் வந்திருந்தப்ப நான் வந்து மிளகாய் சாகுபடி பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறேன். அதற்கு சாகுபடி எப்படி பண்ணுறது அப்படின்னு சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி லைவ்ல கேட்டிருந்தாரு. நான் அப்பயே சொல்லியிருந்தேன், எனக்கு மக்காசோளம் பற்றி தான் ஃபுல்லாக தெரியும், குச்சி பற்றி கொஞ்சம் கொஞ்சம் தெரியும், பட் மிளகாவை பற்றி எனக்கு அந்த அளவுக்கு அறிவு இல்லை. முடிஞ்ச அளவுக்கு நான் உங்களுக்கு ஸ்டடி பண்ணிவிட்டு ஒரு ஒன் வீக்குள்ளே வீடியோ போடுறேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதற்கான ஒரு வீடியோ தான் இது. மிளகாய் சாகுபடி அப்படிங்கிறப்ப நம்ம எந்த ரகத்தை முன்ன சூஸ் பண்ணுறோம் அப்படிங்கிறது முக்கியம். அப்படி மிளகாயில் வந்து சிறந்த ரகங்கள் என்னென்ன, எந்த ரகத்தை என்ன பர்பஸ்க்காக நம்ம பயன்படுத்தணும், எந்த சீசனில் அதை நம்ம பயன்படுத்தணும் அப்படிங்கிறத தான் நாம் இந்த வீடியோவில் சொல்ல போகிறோம். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இன்னும் நிறையா விவசாயிகளுக்கு ஷேர் பண்ணுங்கள். இன்னும் நிறையா விவசாயிகளும் தெரிஞ்சுக்கட்டும். அந்த வகையில் நம்ம ஃபஸ்ட்டு பார்க்கக்கூடியது அப்படின்னா, மக்காசோளத்தில் எடுத்தாலும் இவங்க தான் நிற்கிறாங்க, மிளகாயில் எடுத்தாலும் இவங்க தான் ஃபஸ்ட்டு நிற்கிறாங்க. மைக்கோ மைக்கோவில் வந்து பார்த்திங்கன்னா வைஷ்ணவி அப்படிங்கிற ஒரு particular variety, hybrid chilli M H C P three zero seven அப்படிங்கிற வெரைட்டி. இந்த வெரைட்டி என்னடா ஸ்பெஷல் அப்படின்னா, இது வந்து நாம் வந்து ரெண்டு சீசனுக்குமே பயன்படுத்தலாம். மழைக்காலம் வெயில் காலம் ரெண்டுக்குமே பயன்படுத்தலாம். பொதுவாகவே மிளகாயை பொறுத்த வரைக்கும் அதிகமான வெயிலும் இருக்கக்கூடாது, அதிகமான மழையும் இருக்கக்கூடாது. அப்படி இருந்துச்சு அப்படின்னா பயங்கர இஷ்யூ ஆகிடும். ஸோ இது வந்து மீடியமான கண்டிஷனில் நம்ம பயன்படுத்திக்கலாம். இது வந்து நம்ம எப்போ டிரான்ஸ்பிளான்ட் பண்ணணும், எப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஹார்வெஸ்டிங் பண்ணணும், எவ்வளோ ஹைட் அப்படின்னா, செடியோட உயரம் அப்படிங்கிறது நம்ம எண்பதுல இருந்து நூறு சென்டிமீட்டர், அதாவது பார்த்திங்கன்னா மூணு அடியிலிருந்து மூணேகால் அடி வரைக்கும் செடியோட உயரம் இருக்கும். பழம் வந்து பார்த்திங்கன்னா dark green and glossy red அப்படிம்பாங்க. என்னென்னா பச்சை திக் பச்சையாக இருக்கும். அப்படி இல்லை அப்படின்னா பழம் பழுக்க விட்டுட்டோம் அப்படின்னா பயங்கரமான சகப்பு நிறத்தில் இருக்கும். அப்படி பழுக்கக்கூடிய மிளகாய் பழங்களுடைய நீளம் எவ்வளோ இருக்கும் அப்படின்னா பத்து டு பதினோரு சென்டிமீட்டர் வரைக்கும் அதனுடைய நீளம் இருக்கும். பழத்தோட ரவுண்டு, அதாவது பார்த்திங்கன்னா டயாமீட்டர்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த டயாமீட்டர் அப்படின்னு கணக்கு பார்க்குறப்ப ஒன்று புள்ளி ஒன்று டு ஒன்று புள்ளி ரெண்டு சென்டிமீட்டர் வந்து டயாமீட்டர் இருக்கும். சர்ஃபேஸ் வந்து பார்த்திங்கன்னா ஸ்மூத்தாக இருக்கும். காரத்தன்மை அப்படிங்கிறது ரொம்பவே அதிகமாக இருக்கும். இதை வந்து green chilli அப்படின்னு சொல்லுவாங்க, இல்லை ட்ரை ரெட் சில்லி அப்படிம்பாங்க. அதிக காரத்தன்மை இருக்கக்கூடிய ஒரு வெரைட்டி தான் மைக்கோல வைஷ்ணவி அப்படிங்கிற இந்த ஒரு வெரைட்டி. ஓகே, மைக்கோல முடிஞ்சுச்சு. அடுத்தது என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா என்கேவில் வரக்கூடிய ராயல் புல்லட் அப்படிங்கிற அந்த பர்டிகுலர் வெரைட்டி. இந்த ராயல் புல்லட் அப்படிங்கிற வெரைட்டி நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்பாங்க, நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா கேள்விப்படாத இருப்பாங்க. இது வந்து உள்ளூரில் நாம் பயன்படுத்திக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு பர்டிகுலர் வெரைட்டிஸ் தான்.
இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பத்து பன்னெண்டு நாட்கள் முதிர்ச்சி அடையக்கூடிய ஒரு பருவம். பழத்தோட நீளம் அப்படின்னு சொல்லி பார்க்குறப்ப நான் நாலு டு அஞ்சு சென்டிமீட்டர் தான் நீளம். இதுவே நாம் வந்து மைக்கோ பார்க்குறப்ப மைக்கோ வந்து பத்து பதினோரு சென்டிமீட்டர் நீளம் வரும். இது வந்து நாலு அஞ்சு சென்டிமீட்டர் தான் நீளம் வரும். என்னன்னா அது வந்து நம்ம காஞ்ச ரெட் சில்லிக்கும் பயன்படுத்தலாம், காய வச்ச மிளகாயாவும் நம்ம மைக்கோ பயன்படுத்திக்கலாம். பட் என்னன்னா அந்த ராயல் புல்லட் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா பச்சை மிளகாய், மிளகாய் இப்போ பச்சை மிளகா குழம்புக்கு போடுறோம் இல்லையா, அது மாதிரி மிளகாவுக்கு மட்டும்தான் நம்ம பயன்படுத்திக்க முடியும். இதை வந்து நம்ம ரெட் சில்லியாக பயன்படுத்த முடியாது, அது ஒரு டிஸ்அட்வான்டேஜ். அவ்வளோதான். இதுதான் வந்து பார்த்திங்கன்னா hot pepper hybrid royal bullet. ஓகேங்களா. அடுத்தது அதுலேயே வந்து பார்த்திங்கன்னா hot pepper hybrid H P H double five three one அப்படிங்கிற ஒரு வெரைட்டி இருக்குது. இந்த வெரைட்டி வந்து பார்த்திங்கன்னா நடுத்தரமான ஒரு இது. ஓகேங்களா. உள்ளே இருக்கக்கூடிய அந்த விதைகளோட அடர்த்தி ரொம்ப அதிகமாக இருக்கும். இது வந்து பச்சை மிளகாவாகவும் யூஸ் பண்ணிக்கலாம், சகப்பு மிளகாவாயும் யூஸ் பண்ணிக்கலாம், ரெண்டுக்குமே. இது வந்து முதிர்ச்சி, அதை பார்த்தீங்கன்னா மெச்சூரிட்டி வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சீக்கிரமாக அடைஞ்சிரும். மகசூல் அப்படின்னு சொல்லி கணக்கு பண்ணி பார்க்குறப்போ ஒரு ஏக்கருக்கு பன்னெண்டு டு பன்னெண்டு மெட்ரிக் டன் வரைக்கும் நம்ம பன்னெண்டு டு பதினஞ்சு மெட்ரிக் டன் வரைக்கும் எடுக்கலாம். ஓகேங்களா. ஸோ இதுவே நம்ம வந்து கா ரொம்ப எப்படி சொல்கிறது பழுக்க வச்சது அப்படின்னா நம்ம வந்து ஒன்று புள்ளி டு ஒன்று புள்ளி அஞ்சு டு ரெண்டு மெட்ரிக் டன்ஸ் வரைக்கும் நம்மளால் எடுக்க முடியும். ஸோ சைஸை பொறுத்த வரைக்கும் ஏழு டு எட்டு சென்டிமீட்டர் வந்து பார்த்திங்கன்னா சைஸ் இருக்கும். பழத்தோட டயாமீட்டர் ஒன்று to one point two mm வந்து பார்த்திங்கன்னா டயாமீட்டர் இருக்கும், பழத்தினுடைய டயாமீட்டர். ஸோ இந்த வெரைட்டியில் நம்ம அடுத்தது பார்க்கணும் அப்படின்னா கியூ பாஸ் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அதில் அர்மோர் எஃப் ஒன் ஹைப்ரைட் அப்படிம்பாங்க. நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும், தெரியாத இருக்கும். ஸோ இந்த பழம் வந்து பார்த்திங்கன்னா இந்த வெரைட்டி வந்து அதிகமான காரத்தன்மை இருக்கக்கூடியது. பச்சை பச்சை மிளகாவையும் நம்ம பயன்படுத்திக்கலாம், சிவப்பு மிளகாவையும் இதை பயன்படுத்திக்கலாம். ஏன்னா முதிர்ச்சி அதிகமாக இருக்கும், சீக்கிரமாக இருக்கும், அவ்வளோதான். மற்றபடி இதுவும் வந்து பார்த்திங்கன்னா ராயல் புல்லட்டும் இதுவும் வந்து பார்த்திங்கன்னா மோர் ஓவர் சிமிலராக தான் இருக்கும். ஹெச்பிஎம் அதாவது ராயல் புல்லட் வந்து நம்ம பச்சை மிளகாயை மட்டும்தான் யூஸ் பண்ண முடியும். இந்த ஹர்மரும் சரி, H P double five three one இதுவும் சரி, நம்ம பச்சை மிளகாவும் பயன்படுத்திக்கலாம், காஞ்ச மிளகாவும் நம்ம பயன்படுத்திக்கலாம். இந்த லிஸ்ட்டில் நம்ம அடுத்ததாக பார்க்க போகிறது விஎன்ஆர் சீட்ஸ். விஎன்ஆர் சீட்ஸில் வரக்கூடிய ஒன் ஃபோர் ஃபைவ் அப்படிங்கிற அந்த பர்டிகுலர் வெரைட்டி. விஎன்ஆரில் வரக்கூடிய அந்த ஒன் ஃபோர் ஃபைவ் அப்படிங்கிற வெரைட்டி வந்து பார்த்திங்கன்னா பச்சை மிளகாய்க்காக அதிகமாக, ஆனால் குறுகிய கால ஷார்ட் டேர்ம் கிராப் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு வெரைட்டி இது. பயங்கர காரமாக இருக்கும், முக்கியமாக பச்சைத்துக்கு மட்டும்தான். அண்டு பளபளப்பாக அந்த கிளி பச்சை நேரத்தில் இந்த ஒரு மிளகா வெரைட்டி இருக்கும். அறுவடை வந்து முதல் அறுவடை வந்து நம்ம ஐம்பது டு ஐம்பத்தஞ்சு நாட்கள்லேயே, அதாவது மாற்றி நட்டால் ஐம்பது டு ஐம்பத்தஞ்சு நாட்கள்லேயே முதல் அறுவடையை நம்ம ஆரம்பிச்சிடலாம். நீளம் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது பன்னெண்டு டு பதினாலு சென்டிமீட்டர் இதோடைய நீளம் இருக்கும்.
இந்த வெரைட்டியில் அடுத்து பார்க்கக்கூடியது Namdhari seeds chilli N S double one zero one அப்படிங்கிற அந்த பர்டிகுலர் வெரைட்டி. இது வந்து எழுபது டு எழுபத்தஞ்சு நாட்களில் வந்து பார்த்திங்கன்னா முதிர்ச்சி அடையும். இது பச்சை மற்றும் சிவப்பு ரெண்டு வெரைட்டிக்குமே நம்ம பயன்படுத்திக்கலாம். முக்கியமாக காரத்தன்மை ரொம்ப அதிகமாக இருக்கும். அதாவது இந்த சில்லி பவுடர் இதுக்கெல்லாம் பயன்படுத்துகிறாங்களே அதற்கு இது அதிகமாக பயன்படுத்துவாங்க. பழம் அப்படின்னு பார்க்குறப்ப நடுத்தரமான ஒரு சைஸில் தான் இருக்கும், ரொம்ப பெரிய சைஸில் கிடையாது. நீளம் அப்படின்னு பார்க்குறப்ப எட்டு டு பத்து சென்டிமீட்டர் வந்து பார்த்திங்கன்னா இந்த பழத்தோட நீளமும் இருக்கும், இந்த காய்களுடைய நீளமுமே இருக்கும். அடுத்ததாக என்ன வெரைட்டி அப்படின்னா சர்ப்பனா சீட்ஸில் சர்ப்பனா ஹைப்ரைட் ஒன் ஜீரோ டூ அப்படிங்கிற ஒரு வெரைட்டி. நீங்கள் ஃபோட்டோவில் பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பெப்பருக்கு தான் யூஸ் பண்ணுற மாரி இருக்கும். சராசரியான உயரம் அப்படின்னு பார்க்குறப்ப மூணு டு மூணேகால் அடி உயரம் இருக்கும். பழத்தோடைய நீளம் வந்து பதினஞ்சு டு பதினெட்டு சென்டிமீட்டர், கிட்டத்தட்ட நம்ம மைக்கோ சொன்னோம் இல்லைங்களா, ஸோ அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா லென்த் இருக்கும் பழத்தோட லென்த்து. இது வந்து நம்ம நீர்ப்பாசனத்துக்கும் பயன்படுத்திக்கலாம், தண்ணீர்களுக்கும் நம்ம பயன்படுத்திக்கலாம். இது வந்து முக்கியமாக காஞ்ச மிளகா அந்த பழம் இருக்கு இல்லையா, அந்த வெரைட்டிக்கு வந்து பார்த்திங்கன்னா இது சேர்ந்தது. இதோடைய வந்து பார்த்திங்கன்னா இந்த வைரஸ் நோய் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா மிளகாய் செடியில், ஸோ அந்த நோயை கொஞ்சம் வந்து பார்த்திங்கன்னா அதை கண்ட்ரோல் பண்ணி வளரும். மற்றபடி இந்த வெரைட்டியில் ஸ்பெஷல் அப்படின்னு சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. ஈல்டு மற்றது என்ன அளவுக்கு ஈல்டு கொடுக்குதோ அதே அளவிலான ஈல்டு தான் இந்த பழமும் ஈல்டு கொடுக்கும். அதுக்கடுத்தது ருத்ராட்சி சீட்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இது பெரும்பாலும் யாரும் கேட்டிருக்க வாய்ப்பே இல்லை ருத்ராட்சி சீட்ஸை பொறுத்த வரைக்கும். இதில் ருத்ரா ஒன் ஜீரோ ஒன் அப்படிங்கிற ஒரு பர்டிகுலர் வெரைட்டி இருக்குது. ஸோ அதுதான் வந்து பார்த்திங்கன்னா இவங்க சொல்லக்கூடியது. இதுவும் வந்து பார்த்திங்கன்னா பச்சை மிளகாய்க்கு தான் வந்து பார்த்திங்கன்னா சிறந்தது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. முதிர்வு காலம்னா அறுபத்தஞ்சு டு எழுபது நாட்கள் முதிர்வு காலம். பழத்துடைய நீளம், காய் பழத்துடைய நீளம் வந்து பன்னெண்டு டு பதினாலு சென்டிமீட்டர் வந்து பார்த்திங்கன்னா நீளம். வைரஸ்க்கு சகிப்புத்தன்மை கொண்டது. சந்தைக்கு உடனடியாக கொண்டு போகிறதுக்கான ஒரு இது ஓகேங்களா. ஸோ கணக்குப்படி நம்ம பார்க்குறப்ப இப்போ நம்ம ஒரு ஏழு எட்டு வெரைட்டிஸ் பார்த்துருப்போம். இதில் அந்த பச்சி மிளகாய் ஒன்று இருக்குது, சர்பன் பச்சி மிளகாய் அப்படின்னு சொல்லி ஒரு பர்டிகுலர் வெரைட்டி இருக்குது. நாம் யாரும் பெரும்பாலும் இங்கே பச்சி மிளகாய் பயிரிடாதனால அதை பற்றி நம்ம ஒன்றும் தெரிஞ்சுக்க தேவையில்ல. ஸோ ஆவரேஜாக பார்க்குறப்ப நம்ம ஐம்பது ஐம்பத்தஞ்சு நாட்களில் முதல் அறுவடை வந்துச்சுன்னா நமக்கு சூப்பராக இருக்கும். அப்படி பார்க்குறப்ப நம்ம விஎன்ஆர் நூற்றி நாற்பத்தஞ்சு சொல்லலாம். மற்றபடி நமக்கு ஈல்டு அதிகமாக வரணும் அப்படிங்கிறப்ப நம்ம வந்து பார்த்திங்கன்னா மைக்கோ வெரைட்டியை தான் நம்ம சூஸ் பண்ணி ஆகணும். மைக்கோ தான் வந்து பார்த்திங்கன்னா ஹை ஈல்டில் வருது. அதை தவிர அப்படின்னு பார்க்குறப்ப நம்ம சர்பன் ஒன் ஜீரோ டூ அதை யூஸ் பண்ணலாம் ஓகேங்களா. ஸோ இது வந்து நம்ம என்னுடைய சஜஷன். இந்த வெரைட்டிஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஹை ஈல்டு வெரைட்டிஸ் அண்ட் அதிகமாக பயன்படுத்திகிட்டு இருக்கக்கூடிய வெரைட்டிஸ். இதுலேயே வந்து நாம் இப்போ உள்ளூர்லலாம் போய் கேட்குறப்ப இந்த அளவில் ஒரு வெரைட்டிஸ் கிடைக்குமா அப்படின்னா கிடைக்காது. ஸோ அவங்கக்கிட்ட காய் நல்லா பெருசாக வரணும், காரத்தன்மையாக வரணும், திக் பச்சையாக வரணும், பழத்தோட சைஸ் இவ்வளவாவது இருக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு சில இதெல்லாம் நம்ம கேட்டு வாங்கணும் அப்படின்னா நாம் எதிர்பார்க்குற வெரைட்டிஸாக பார்த்திங்கன்னா நம்மளை எவ்வளோ ஈல்டு எதிர்பார்க்குறோமோ அந்த ஒரு ஈல்டு வந்து நம்மளால் விதைகளை பெற்ற முடியும். நம்ம எவ்வளோ ஈல்டு எடுக்கிறோம் அப்படிங்கிறத நம்ம எந்த விதையை சூஸ் பண்ணுறோம் அப்படிங்கிறத பொறுத்து தான் இருக்குது. ஸோ இந்த வீடியோ மூலிமா உங்களுக்கு மிளகாயில் ஒரு நல்ல விதையை சூஸ் பண்ணுறதுக்கு ஒரு ஐடியா கொடுத்துருப்பேன்னு நினைக்கிறேன். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இன்னும் நிறையா நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி.